ஒரு நிமிஷம் தள்ளி விட்டுறாங்க, இந்த வீடியோ மட்டும் பார்த்துட்டு வாங்க.
திருப்பி மணிப்பூர் தான் வந்து இந்த நாடு முழுவதும் மணிப்பூராக மாற்றப்படும் அப்படிங்கிற ஒரு அச்சம் எல்லாருக்குமே இருக்கு.
அதாவது அக்கா அந்த காணொலியில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் இந்தியா முழுக்க மணிப்பூரா மாறிடும் அப்படின்னு சொல்ல வர்றாங்க. அது சரிக்கா, இங்கே நம்ம தமிழ்நாட்டில் வேங்க வயலோட நாத்தம் இந்தியா முழுக்க வீசுது. இன்னும் அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்க உங்களுக்கு துப்பு இல்லை. ஊர் முழுக்க கஞ்சா விற்கிறான், அவனை உன் கட்சிக்காரனா சேர்த்த, அவன் கஞ்சா வித்த காசுல கட்சி நிதி வாங்கினாரு உன் மருமகன் உதயநிதி. அவன் கட்சியில் இருக்க வரைக்கும் அவன் கஞ்சா வியாபாரின்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியல. நீலாம் பேச வந்துட்ட. அப்புறம் என்ன ஜாதி நீ அப்படின்னு பார்த்தேன், நீங்கள் எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு சீட்டே ஒதுக்குறீங்க அப்படின்னு நான் சொல்லலை. உங்கள் துரைமுருகன் இருக்கார்ல நம்பர் 2, அவரோட சன்னு திரு கதிரானந்த் அவர்கள் பிகைண்ட் வீட்டுக்கு பேட்டியே கொடுத்துருக்காரு. உங்கள் கட்சி எம்எல்ஏ அவரோட மகன் வீட்டில் வேலை பார்த்த பணி பண்ண துன்புறுத்திருக்காங்க, அடித்து கொடுமைப்படுத்திருக்காங்க. அந்த பிள்ளை போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுச்சு. அதை உங்களால் தட்டி கேட்க துப்பு இல்லை. மிக முக்கியமான விஷயம், இங்கே பெண் போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லை. உங்கள் திமுக கட்சி கூட்டத்திலே ரெண்டு சில்லற நாயக பெண் போலீஸை போய் பாலியல் சீண்டல் பண்ணியிருக்காங்க. அவங்கள தட்டி கேட்க உங்களுக்கு துப்பு இல்லை. இதில் நீங்கள்லாம் வந்து மணிப்பூர் மாதிரி ஆயிரும், காஷ்மீர் மாதிரி ஆயிரும் அப்படின்னு கதை அளந்து விடுறத கொஞ்சம் கம்மி பண்ணுங்கக்கா.